வணக்கம் நண்பர்களே, Cybersimman உங்களை வரவேற்கிறேன். இணையம் பற்றி பேசவும் தெரிந்து கொள்ளவும் விவாதிக்கவும் அழைக்கிறேன். இணையம் பற்றி மட்டுமல்ல, இணையம் சார்ந்த இன்னும் பல விஷயங்களை, நுட்பங்களை தெரிந்து கொள்வோம், விவாதிப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் தெரிந்த சமூக ஊடகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் பரவலாக அறியப்படாத, ஆனால் பலரும் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூக ஊடக சேவைகளை நாம் இன்று பார்க்க போகிறோம். சமூக ஊடக சேவைகள் என்று சொன்ன உடனே உங்களுக்கு உடனே பேஸ்புக் நினைவுக்கு வரும், டிவிட்டர் நினைவுக்கு வரும், இன்ஸ்டாகிராம் நினைவுக்கு வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இன்னும் இருக்குது. இவையெல்லாம் பரவலாக அறியப்படும் சமூக ஊடக சேவைகள். ஆனால் இதை தவிர இன்னும் நூற்றுக்கணக்கான சமூக ஊடக சேவைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 1000க்கும் மேற்பட்ட சமூக ஊடக சேவைகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான சமூக ஊடக சேவைகள் சிலவற்றை நாம் பார்க்கலாம். இந்த வரிசையில் முதல் நம்ம பார்க்க போகிற சேவைக்கு பெயர் குட்ரீட்ஸ். உங்களில் சில பேர் இந்த சேவையை கேள்விப்பட்டிருக்கலாம். கேள்விப்பட்டவங்க இதை பற்றி உங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். குட்ரீட்ஸ் இந்த சேவையை ஒரு வரியில் அறிமுகப்படுத்தணும்னா, புத்தகங்களுக்கான பேஸ்புக் அல்லது புத்தக பிரியர்களுக்கான பேஸ்புக். பேஸ்புக் பயன்பாடு எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி புத்தகங்கள் தொடர்பான ஆர்வத்தை மட்டும் பகிர்ந்து கொள்வதற்கான சமூக_வலைப்பின்னல் சேவையாக இது அமைகிறது. இந்த சேவையில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உறுப்பினராக சேர்ந்தபோது உங்களுக்கு என்னெல்லாம் புஸ்தகம் பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் பட்டியலிடலாம். அதே மாதிரி என்ன புத்தகங்களை எல்லாம் நீங்கள் படிக்க விரும்புகிறீர்கள் என்பதையும் இந்த தளத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இப்படி பகிர்ந்துக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, இதை மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். எப்படி ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள்லாம் இருக்கோ, இந்த தளத்திலையும் அதே மாதிரி மற்ற நண்பர்கள், மற்ற உறுப்பினர்கள் உங்களை பின்தொடர்வார்கள், உங்களை தொடர்பு கொள்வார்கள். எப்படி நாம் நம்முடைய புத்தக வாசிப்பு பழக்கம் தொடர்பாக ஒரு பட்டியலை உருவாக்கி வச்சுருக்கோமோ, அந்த மாதிரி மற்ற உறுப்பினர்களும் அவங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள், அவங்க படித்த புத்தகங்கள், அவங்களுக்கு அவங்க படிக்கணும்னு நினைக்கிற புத்தகங்கள், இதையெல்லாம் பட்டியலிட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் அவங்களோட தொடர்பு கொள்ளலாம், அவங்களுக்கு செய்தி அனுப்பலாம். உதாரணமாக நீங்கள் இப்போ குறிப்பிட்ட வகையான புத்தகங்களை படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதே மாதிரி வேறு என்ன புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா மற்றவங்ககிட்ட கேட்கலாம், அல்லது மற்றவர்களோட பக்கத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அதில் இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக இந்த சேவை புத்தகங்கள் தொடர்பான கருத்து பரிமாற்றத்துக்கு உதவும், புத்தகங்களை கண்டறிவதற்கு உதவும், முக்கியமாக புத்தகம் சார்ந்த நட்பு வளர்க்க உதவும். ஆக இதை வந்து ஒரு இந்த புத்தகங்கள் சார்ந்த நூல்வெளி சார்ந்த சமூகம் என்று சொல்லலாம். இந்த சமூகம் என்ற விஷயம் வந்து சமூக ஊடகத்தில் வந்து மிக முக்கியமானது. ஆங்கிலத்தில் கம்யூனிட்டி என்று சொல்கிறார்கள். அதாவது நாமெல்லாம் சேர்ந்து ஒரு மெய்நிகர் சமூகத்தை உருவாக்கி கொள்கிறோம், அல்லது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் பங்களிப்பு செலுத்துகிறோம், அல்லது நாம் பங்கேற்கிறோம். அந்த வகையில் குட்ரீட்ஸ் வந்து மிக மிக முக்கியமான ஒரு சேவை, அருமையான சேவை. தற்போது அமேசான் நிறுவனத்துக்கு சொந்தமாக இருக்கிறது. இது வேறொருவரால் துவங்கப்பட்டது. எனினும் அமேசான் நிறுவனம் இதனை கையகப்படுத்திவிட்டது. உங்களுக்கு புத்தகங்கள் பிடித்திருந்தால் குட்ரீட்ஸ் பக்கம் போய் பாருங்கள். புத்தகங்கள் பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த தளம் பற்றி போய் பாருங்கள். புத்தகங்கள் பற்றி இவ்வளவு பேசுகிறாங்களா அப்படின்னு உங்களுக்கும் புத்தகங்கள் மீதான ஆர்வம் உண்டாகும், புத்தகங்கள் படிக்க தோன்றும். இந்த சேனலோட ஒரு நோக்கம் வாசிப்பை ஊக்குவிப்பது. இயன்ற போதெல்லாம் புத்தகங்கள் பற்றி நாம் பேசுவோம். நீங்கள் படித்த புத்தகங்கள் அல்லது படிக்க விரும்பும் புத்தகங்கள், தெரிந்து கொள்ள விரும்பும் புத்தகங்கள் பற்றி கேளுங்க. குறிப்பாக தொழில்நுட்பம் தொடர்பான புத்தகங்கள் பற்றி நாம் இதில் பகிர்ந்து கொள்வோம். இப்போ ரெண்டாவது சமூக ஊடக தளம் பார்க்கலாம். லைப்ரரி திங்க். இதுவும் வந்து குட்ரீட்ஸ் மாதிரியான ஒரு தளம் தான். அதே போன்ற அம்சங்களையும் வசதிகளையும் கொண்டது. இணைய நூலகம் என்று வைத்துக்கொள்ளலாம். அதாவது நம்ம வீட்டில் வந்து அலமாரி இருக்கும், அலமாரியில் புத்தகங்கள்லாம் அடுக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி இணையத்தில் நம்ம புத்தகங்கள்லாம் கொண்டு செல்ல விரும்பினால் என்ன செய்வோம்? நம்ம கிட்ட இருக்கிற புத்தகங்களை எல்லாம் பட்டியலிட்டு அதனை பராமரிக்க உதவும் நோக்கத்தோடு இந்த தளம் துவங்கப்பட்டது. பின்னர் குட்ரீட்ஸ் போலவே புத்தகங்கள் சார்ந்த நட்பு வலைப்பின்னல் சேவையாக வளர்ந்திருக்கிறது. இந்த பிரிவில் ஒரு முன்னோடி சேவை என்று சொல்லலாம். லைப்ரரி திங்கில் போய் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் நிறைய பேர் அவங்களோட புத்தக அலமாரியை பார்க்கலாம். இந்த சேவை மூலமாகவும் நீங்கள் புதிய புத்தகங்களை கண்டறியலாம், தெரிந்து கொள்ளலாம், புத்தகங்கள் சார்ந்த நட்பில் ஈடுபடலாம். தெரிஞ்சவங்க பேசிட்டா எப்பவுமே நல்லா இருக்கும் இல்லையா? அதுவும் நம்ம வந்து ஒத்த கருத்து உள்ளவர்களோட பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இணையத்தில் நீங்கள் ஒத்த கருத்து உள்ளவர்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புத்தகங்கள் சார்ந்து உங்களுக்கான நண்பர்களை தேடிக்கொள்ளலாம். லைப்ரரி திங் அதுக்கு உதவும். அது மட்டுமல்ல, உங்களுடைய புத்தக ஆர்வத்தை வளர்த்தெடுக்கவும் புத்தக அலமாரியை பராமரிக்கவும் உதவும் ஒரு முக்கியமான சேவை புத்தகங்கள் சார்ந்த சேவை தான். லைப்ரரி திங் பக்கம் போய் பாருங்கள். லைப்ரரி திங் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பின்னூட்டத்தில் உங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் மூணாவதாக பார்க்க போகும் சேவை டம்ளர். என்னப்பா டம்ளர் அப்படின்னீங்கன்னா அந்த சேவையோட பெயர் டம்ளர். இது ஒரு சமூக_வலைப்பின்னல் சேவையும் வலைப்பதிவு சேவையும் இணைந்த ஒரு சேவை.
வலைப்பதிவு நிறைய பேருக்கு எங்கேயோ கேட்ட பெயராக இருக்கும், புதியவர்களுக்கு அது என்ன வலைப்பதிவு அப்படின்னு தோணலாம். பிளாக் அல்லது பிளாகிங் என்று சொல்கிறார்கள். பிளாகிங் என்று சொல்வதன் சுருக்கம்தான் பிளாக். வலைப்பதிவு ஒரு காலத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த சேவை, இப்போவும் நிறைய இருக்குது. ஆனால் அதோட வீச்சு குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்னமும் வலைப்பதிவு இருக்கிறது, வலைப்பதிவோட தேவை இருக்கிறது, வலைப்பதிவோட முக்கியத்துவமும் குறையாமல் இருக்கிறது. அந்த வகையில் வேர்ட்பிரஸ், பிளாகர் மாதிரியான வலைப்பதிவு சேவைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு வலைப்பதிவு துவங்கணும்னு தோணுச்சுன்னா வேர்ட்பிரஸ் போகலாம் அல்லது பிளாகர் பக்கம் போய் துவங்கலாம். வலைப்பதிவில் இருக்கிற அதே அம்சத்தை நீங்கள் சமூக_வலைப்பின்னல் தளத்தோடு இணைத்தா எப்படி இருக்கும், அப்படி உருவாக்கப்பட்ட சேவை தான் டம்ளர். இதுலேயும் நீங்கள் போய் ஒரு வலைப்பதிவை உருவாக்கி கொள்ளலாம். வலைப்பதிவை உருவாக்கி கொண்ட பின் மற்றவர்களோடு அந்த பதிவுகளை பகிர்ந்து கொள்வதும் அவர்களை தொடர்பு கொள்வதும் மிகவும் எளிதாக இருக்கும். டம்ளரில் வந்து நிறைய சுவையான தகவல்களை நீங்கள் பார்க்கலாம். டம்ளரில் போனீங்கன்னா மீம்ஸ் சார்ந்த பதிவுகளையும் நிறைய பார்க்கலாம், கிஃப்ட்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் வில்லங்கமான தகவல்களும் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். ஆனால் பொதுவாக வந்து சுவாரஸ்யமான ஆழமான விஷயங்கள் இருக்கும். எனவே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது சமூக ஊடக சேவை டம்ளர். நான்காவது சேவை பின்ட்ரெஸ்ட். காட்சி பலகை என்று அழைக்கப்படுகிறது பின்ட்ரெஸ்ட். இதுவரை நாம் பார்த்த சேவைகள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் எழுத்து தொடர்பான புத்தகங்கள் தொடர்பான வலைப்பின்னல் பார்த்தோம். டம்ளர் வந்து வலைப்பதிவு, அதில் எழுதுறது தான் வேலை, எழுதணும். ஆனால் ஒரு சிலருக்கு தோணலாம், எனக்கு வந்து இணையத்தில் வந்து தொடர்பு கொள்ளணும், ஆனால் எழுத வராது அல்லது எழுத விருப்பம் இல்லை அப்படின்னு தோணலாம். இன்னும் பல பேருக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். பொதுவான கருத்து என்ன, சில பேர் வாசிக்கிறது கடினம்னு நினைக்கலாம். அப்படி எழுதவும் முடியாமல் வாசிப்பதும் கடினம் என நினைப்பவர்கள் சமூக_வலைப்பின்னல் சேவையை பயன்படுத்த நினைத்தால், விரும்பினால் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பின்ட்ரெஸ்ட் காட்சி பலகை, விஷுவல் போர்டு என்று சொல்லப்படுகிறது. இதில் என்னென்னா இமேஜஸ், உருவங்கள், இமேஜஸ் எல்லாம் நீங்கள் குத்தி வைக்கலாம். பின் அதுதான் உங்களுக்கான இணைய பக்கத்தை உருவாக்கினீங்கன்னா அதில் வந்து நீங்கள் விரும்புகிற பக்கத்தெல்லாம் இதில் வந்து சேமித்து வைக்கலாம். இணையத்திலேருந்து அதை எடுக்கலாம். அது காப்புரிமை சிக்கல் இல்லாத படங்களாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் விரும்புகின்ற படங்களை எல்லாம் இந்த தளத்தில் நீங்கள் அணிவகுக்க வைத்து அல்லது சேகரித்து வைத்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல் மற்றவர்கள் உருவாக்கி வைத்துள்ள உருவப்படங்களை நீங்கள் பார்க்கலாம், தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலம் காட்சி ரீதியாக புதிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். காட்சி ரீதியாக மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளலாம். பின்ட்ரெஸ்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது பெண்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட சேவை. பின்ட்ரெஸ்டோட ஆரம்பகால பயனாளிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண்கள். பெண்கள் இதை மிகவும் நூதனமான முறையில் புதுமையான விதத்திலலாம் பயன்படுத்தினாங்க. ஃபேஷன் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளவும், இன்டீரியர் டெக்கரேஷன் பற்றி பேசவும், ஒரு வீடை வடிவமைக்கணும்னா அதற்கான ஐடியாஸை வந்து சேகரிக்கவும் அழகாக வந்து இந்த சேவையை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த வகையில் பின்ட்ரெஸ்ட் வந்து மிகவும் மிக மிக சுவாரஸ்யமான சேவை. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பின்ட்ரெஸ்ட்டில் வந்து படங்கள் மட்டும் இல்லை, இன்ஃபோகிராஃபிக், தகவல் வரைகலை அவையும் இடம்பெற்றிருக்கின்றன. காட்சி ரீதியாக தெரிந்து கொள்வதற்கு உதவுகிறது பின்ட்ரெஸ்ட். அடுத்த சேவை வாட்பேட். வாட்பேட் ரசிகர்களுக்கான சேவை. அதாவது ரசிகர்கள் என்பதை விட எழுத்தாளர்களுக்கான சேவை என்று சொல்லலாம். புதிய அல்லது இளம் எழுத்தாளர்களுக்கான சேவை என்று சொல்லலாம். கதை எழுத விருப்பம் உள்ளவர்கள், கதை எழுதும் ஆர்வம் கொண்டவர்கள் இந்த சேவையை பயன்படுத்தி கதை எழுதலாம். அதனை மற்ற உறுப்பினர்கள் படித்து பார்த்து கருத்து சொல்வார்கள், ஆதரிப்பார்கள், ஊக்குவிப்பார்கள். இணையத்தில் ரொம்ப வித்தியாசமான இடமா இந்த சேவை இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து இப்போ இணையத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த சேவையில் பார்த்தீங்கன்னா வாட்பேடில் யாராவது புதுசாக கதை எழுதுனீங்கன்னா படித்து பார்த்து நல்லா இருக்குது, இதை இப்படி எழுதுங்க அப்படின்னு வந்து வரவேற்பாங்க, ஊக்குவிப்பாங்க. சில பேருக்கு வந்து எழுத ஆரம்பிச்சுட்டு அதுக்கு மேலே எப்படி கொண்டு போகுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது ஸ்டக் ஆச்சுன்னா அதுக்கும் வந்து பயனாளிகளே வந்து ஊக்குவிப்பாங்க. நீங்கள் இப்படி எழுதுங்க, இந்த கேரக்டர் இப்படி டெவலப் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு கதை எழுதி முடித்தா கைதட்டாத குறையாக வர்ணிப்பாங்க. ஆக எழுத்தார்வம் கொண்டவர்களுக்கான வலைப்பின்னலாக வாட்பேட் விளங்குகிறது. வாட்பேட் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இணைய சமூகமாக வளர்ந்திருக்கிறது. வாட்பேடில் வந்து கதை எழுதி பிரபலமானவர்கள் அதிகம். அவர்களுடைய கதைகள் நாவல்களாக வந்திருக்கின்றன, புத்தகங்களாக வந்திருக்கின்றன. அந்த புத்தகங்கள் எல்லாம் படங்களாக வந்திருக்கின்றன. ஹாலிவுட் படங்களாக வந்திருக்கிறது, நெட்ஃப்ளிக்ஸ் படம் வந்திருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் போய் தேடி பாருங்கள். வாட்பேடில் வந்து புகழ்பெற்றவர்கள் அதிகம் இருப்பாங்க. அதனால் இது எழுத்தார்வம் கொண்டவர்களுக்கான, எழுத விரும்புபவர்களுக்கான இணைய சேவை. இதையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற சேவை ஸ்லேஷ்டாட். ஸ்லேஷ்டாட் வந்து சோஷியல் நியூஸ் சைட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது சமூக செய்தித்தளம் என்று சொல்லப்படுகிறது. இது அறிமுகமான போது நியூஸ் ஃபார் நர்ட்ஸ் அப்படின்ற அறிமுகமான தளம். அதாவது தொழில்நுட்பத்தில் ஆர்வம் கொண்டவர்களுக்கான செய்திகளை வெளியிடவும் அது பற்றி விவாதிக்கவும் ஏற்ற இடமாக கருதப்பட்டது. இந்த தளத்தோட தன்மையை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செய்தி அல்லது தகவல் எடுத்து அதுக்கான இணைப்பை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். மற்ற உறுப்பினர்கள் அதை வந்து பார்த்து கருத்து தெரிவிக்கலாம். அந்த செய்தி ஓகேவா இல்லையான்றதை அவங்க வந்து ஒரு வாக்கெடுப்பு மாதிரியும் இப்போ இது பண்ணலாம். எந்த செய்தி நிறைய வாக்கு பெறுகிறதோ அது முதலில் வரும். எந்த செய்தி குறைவாக வாக்கு பெறுகிறதோ அது பின்னுக்கு தள்ளப்படும். செய்தி தொடர்பான விவாதத்தில் மற்றவர்களும் ஈடுபடலாம். ஆக செய்திகளை தெரிந்து கொள்ள, செய்திகள் தொடர்பான பார்வைகளை தெரிந்து கொள்ள இந்த தளம் மிகவும் உபயோகமானது. ஆரம்ப கட்டத்தில் லினக்ஸ் மற்றும் ஓப்பன் சோர்ஸ் சார்ந்த தகவல்கள் மட்டுமே அதிகம் பகிரப்பட்டன. இப்போதும் அதுக்கு தான் முன்னுரிமை அதிகம். ஆனால் மற்ற அரசியல், சர்வதேச அரசியல் எல்லா விஷயங்களையும் இதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெனிசுலா தொடர்பான செய்திகள் கூட வந்து ஸ்லேஷ்டாட்டில் பகிரப்படும். அது தொடர்பான விவாதத்தில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை, புதிய பார்வைகளை தெரிந்து கொள்ளலாம். எனவே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சமூக ஊடக சேவைகளில் ஸ்லேஷ்டாட் ஒன்றாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சேவை பிஹான்ஸ். பிஹான்ஸ் சேவை என்ன என்றால் படைப்பூக்கம் மிக்கவர்களுக்கான பேஸ்புக் என்று இதனை புரிந்து கொள்ளலாம். அதாவது கிராஃபிக் டிசைனர்ஸ், மற்ற எழுத்தார்வம் கொண்டவர்கள், வரைதலில் ஆர்வம் கொண்டவர்கள், அவங்கெல்லாம் வந்து பிஹான்ஸில் வந்து தங்களுடைய ஆக்கங்களை வெளிப்படுத்தி மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கான போர்ட்ஃபோலியோவை இந்த தளம் மூலமாக உருவாக்கி கொள்ளலாம். ஆக படைப்பூக்கம் மிக்கவர்கள் மத்தியில் இந்த தளம் மிக பிரபலமாக இருக்கிறது. இப்போது அடோப் நிறுவனத்துக்கு சொந்தமாக இருக்கிறது. எனினும் உங்களுக்கு கிராஃபிக் டிசைன்லலாம் ஆர்வம் இருந்தால் அல்லது கிராஃபிக் டிசைனில் ஆர்வம் இருக்கும் யாராவது தெரிஞ்சாங்கன்னா இந்த சேவையை பரிந்துரைக்கலாம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், தெரிவிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற அல்லது பரிந்துரைக்கிற வலைப்பின்னல் தளம் வந்து ட்விட்ச். ட்விட்ச் இணையத்தில் இப்போ மிகவும் பிரபலமாக இருக்கிறது. ஸ்ட்ரீமிங் சார்ந்த சேவை, அதாவது பயனாளிகள் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை, தங்களுடைய செயல்பாடுகளை நேரடியாக மற்றவர்களோடு காணொலி வடிவில் பகிர்ந்து கொள்ளலாம், ஸ்ட்ரீம் செய்யலாம். லைவ் ஸ்ட்ரீம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதுபோல் ட்விட்ச் வந்து அதுக்கான ஒரு மேடை. வீடியோ கேம் ஆடிட்டே வீடியோ கேம் வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம், மற்றவர்கள் ஆடுற வீடியோ கேமை பார்க்கலாம். ட்விட்சில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஓவியம் வரைகிறதெல்லாம் ட்விட்சில் பகிர்ந்துக்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான சேவை, அதே நேரத்தில் ரொம்ப பயனுள்ள சேவையும் கூட. ட்விட்சுக்குன்னு ஒரு தனி சமூகம் இருக்குது, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்த சேவைகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். வணக்கம்.